ஒரு தடவை அந்த செலவை நாம செஞ்சுட்டா அப்புறம் வாழ்க்கை முழுக்க நல்லா சம்பாதிக்கிற வேலை ஆதிக்கு அமைஞ்சிரும்.
ஆதி என்ன படிக்கணும் என்ன பண்ணணும்னு நான் பாத்துக்கிறேன். நீ தேவையில்லாம இந்த விஷயத்துல தலையிட வேண்டாம். அதான் நாம எல்லாரும் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம்ல, இப்ப நீ மறு வீட்டுக்கு போலாம், கிளம்பு.
ஆதி, நீ வேணும்னா இப்படியே கிளம்பி காலேஜுக்கு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் போய்க்கிறேன்.
ஐயோ வேண்டாம் அண்ணி, அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா அதுக்கு தனியா ரவுண்டு கட்டுவாங்க.
ஏய்.
நான் உங்களை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டே போறேன், ஆட்டோல போயிடலாம். ச்சே, இன்னைக்குன்னு பார்த்து ஒரு ஆட்டோ கூட வர மாட்டேங்குது.
அண்ணா, அங்க பாருங்க, அண்ணி உங்களையே பாக்குறாங்க.
என்னடா? ஆ
என்னண்ணே அண்ணி உங்களை அப்படி முறைச்சு பாக்குறாங்க?
ஆமாடா, அவ அம்மா வீட்டுக்கு போறா, நான் கூட வரலன்னு கோவத்தில் இருக்கா.
அப்படின்னா 1 கிலோ ஸ்வீட் எடுத்து கொண்டு போய் கொடுத்து அண்ணியை கூல் பண்ணி அனுப்பி வைங்க.
ம் அப்படின்ற?
கொண்டு போய் கொடுங்க போனேன். அண்ணே ஆட்டோ வருதுண்ணே.
அப்பாடி, கடவுள் இருக்கான் சரவணா.
அப்பாடா.
டேய், எப்படா இருக்க?
அண்ணே, நீங்க எப்பவும் ஹீரோ தானே? ஐயோ போனேன், அண்ணி போயிட போறாங்க, போனேன்.
ஆ ஆ செல்லம்டா நீ. ஆ இந்தாங்க, நம்ம கடையில் என் கையால் போட்ட ஸ்வீட்டு. வீட்டில் அண்ணா அன்னைக்கெல்லாம் கொடுங்க. இந்தாங்க. எனக்கு தெரியும், நான் உங்க கூட வரலன்னு நீங்கள் என் மேலே கோவமாக இருக்கீங்க. என்னங்க பண்ணுறது, இந்த மாதிரி சொந்த தொழில் செய்கிறவங்கலாம் நினச்ச உடனே எங்கேயும் கிளம்பிட முடியாது. சரிங்க, ரொம்ப கோவப்படாதீங்க. இப்போ நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் வியாபாரத்தெல்லாம் முடிச்சுட்டு வந்து சேர்றேன். டே ஆதி, பத்திரமா கூட்டு போடா.
ஆ ஆ போகிறேன் போகிறேன்.
ஆ டேய், நீ ரொம்ப பண்ணாத. வீட்டை போட்டுட்டு சினிமாவுக்கு போனவன் தானே நீ. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஒரு மணி நேரம் லேட்டாக போனா குடிமொழிக்கு போயிடுமா என்ன?
அதான் போறேங்கிறல, உன் பங்குக்கு அட்வைஸை போட்டு அள்ளி வீசாத.
ஆ ஆ சரி, நல்லா சொன்னா கேட்க.
ஆட்டோ நிறுத்துங்க நிறுத்துங்கண்ணே.
ஆட்டோ நிறுத்துங்க.
அண்ணே, அம்பாசமுத்திரம் வரைக்கும் போகணுண்ணே.
அண்ணே பார்த்து கூட்டிட்டு போங்க.
ஆ போலாம்பா. சரிப்பா.
ஏறுங்க.
ஏறுங்க நீ.
டேய், பத்திரமா கூட்டிட்டு போன.
ஆ சரிண்ணே. சரவணா அண்ணா எப்படி பேசினாரு பார்த்தீங்களா? நீ காலேஜுக்கு லேட்டாக போனா பொண்ணு குடிமுழுகி போயிடாதான். அவருக்கு என்ன தெரியும் படிப்பு பத்தி? நாள் முழுக்க மிச்சரையும் பூந்தியும் போட்டுட்டு கடையில் இருக்கிறவன் இவன் படிப்பை பத்தி பேசுறான். சரவணா அண்ணனுக்கு மட்டும் இல்லை, நீ எங்க வீட்டில் படிப்பை பத்தி யாருக்குமே அக்கறை இல்லை. நான் ஒரு கம்ப்யூட்டர் கிளாஸ் சேரணும், அதுக்கு 1,00,000 ரூபாய் செலவாகும்னு சொல்லி கேட்டேன். அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டாங்க எங்க அம்மா. இப்போல்லாம் வெறும் டிகிரி சர்டிபிகேட்டை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. நீ நான் படிக்கிறது ப்ரொஃபஷனல் கோர்ஸும் இல்லை, வெறும் ஆர்ட்ஸ் டிகிரி தான். இதை வச்சுட்டு நான் என்ன பண்ண முடியும்? ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் பையனை காலேஜில் சேர்த்தாச்சு, அவ்வளோதான் தெரியும். காலேஜில் என்ன படிப்பு, மேற்கொண்டு எதை படிச்சா நல்ல வேலை கிடைக்கும், எதையும் யோசிக்கிறது இல்லை.
நாமளா ஏதாவது யோசிச்சு சொன்னா அதுக்கு அவ்வளோ செலவாகுமா அப்படின்னா வேணவே வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. செலவே இல்லாம படிக்கணும்னா நம்ம தான் காலேஜ் கட்டணும். என்ன பிரச்சனைனா நீ, எங்க வீட்டில் யாருமே அதிகமாக படிச்சதே கிடையாது. எங்க சொந்தக்காரங்களையும் படிச்சு பெரிய வேலையில இருக்கிறவங்க யாரும் இல்லை. இவங்களை பொறுத்த வரைக்கும் கணக்கு வழக்கு போடுற அளவுக்கு படிக்க தெரிஞ்சா போதும். ஒரு கடையை வைக்கணும், சம்பாதிக்கணும், கல்யாணமும் பண்ணிக்கிட்டு ஒரு குழந்தைய பெற்றுக்கிட்டு காலம் முழுக்க இங்கே வாழ்ந்து சாவணும். இந்த வட்டத்தை தாண்டி இவங்களால யோசிக்க கூட முடியாது. இல்லைன்னா 1 லட்ச ரூபாலாம் பெரிய காசா? கண்டிப்பா அந்த பணத்தை ரெடி பண்ணி தரதுக்கு எங்க அம்மாவால முடியும். வேண்டான்னு பிடிவாதமா இருக்காங்க.
அத்தை கிட்ட இந்த கோர்ஸ் பத்தி சொல்லி நீ பணம் கேட்டதை நானும் பார்த்தேன். உனக்காக அத்தை கிட்ட போய் பேசினேன். படிக்கட்டும் சேர்த்து விடுங்கன்னு சொன்னேன். அவங்க கேட்கவே இல்லை. இதெல்லாம் நீ பேசாதன்னு சொல்லிட்டாங்க.
அப்படியா? நீ எனக்காக பேசுனீங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணி. அட்லீஸ்ட் நான் படிக்கணும்னு நினைக்கிறதுக்கு இந்த வீட்டில் நீங்களாவது இருக்கீங்களே. நீங்க படிக்கலனாலும் நான் படிக்கணும்னு நினைக்கிறீங்களே, அதுவே பெரிய விஷயம்.
பேசாம ஆதிக்கிட்ட நான் படிச்சவங்கிற உண்மையை சொல்லிடலாமா? இவன் படிக்கிறான், படிப்போட முக்கியத்துவம் இவனுக்கு தெரிஞ்சிருக்கு. இவன் சொன்னா புரிஞ்சுக்குவான்.
படிப்பு ஒரு விஷயத்தை தவிர மற்றபடி எங்க அம்மா ரொம்ப நல்லவங்க தான். ஆனா இதுல ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு தெரியல.
வேண்டாம், இவன்கிட்ட சொல்லி இவன் ஏதோ ஒரு நேரத்துல யார்கிட்டயாச்சும் உளறி வச்சுட்டா சிக்கல். சொல்றதா இருந்தா சரியான நேரம் பார்த்து நான் தான் சொல்லணும். அதுதான் நல்லதும் கூட.
இன்னைக்கு எனக்கு பிராக்டிக்கல் வேற இருக்கு. அதை ஒழுங்கா பண்ணலனா இன்டர்னல் மார்க்கை குறைச்சிருவாங்க அண்ணி. டைம் வேற ஆயிட்டே இருக்கு.
நான் தான் அப்பவே உன்கிட்ட சொன்னல நீ கிளம்புன்னு. எனக்கு என் வீட்டுக்கு போக வழி தெரியாதா? நீ முதல்ல கிளம்பு. அண்ணா, அண்ணா, டிரைவர் அண்ணா, வண்டி கொஞ்சம் ஓரமா நிப்பாட்டுங்களேன்.
என்னம்மா?
என்ன நீ அம்மா தான் கொண்டு போய்?
அத்தை கேட்டா நீ வீடு வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டு காஃபி குடிச்சிட்டு தான் கிளம்புன்னு நான் சொல்றேன். புரியுதா? இப்ப நீ காலேஜ் கிளம்பு. ஆமா, நீ எப்படி போவ? ஆட்டோவுக்கு காசு இருக்கா?
ஆ இருக்கு நீ. நீங்க பார்த்து போங்க நீ.
சரி, நீ கிளம்பு.
அண்ணா பத்திரமா விட்டுருங்க.
ஆல் the best, நல்லா பண்ணு.
ஆ சரி நீ, சரி பாய்.
பாய்.
என்னடா சக்கரை, உங்க அண்ணா சங்கர் எப்படி இருக்கான்? கடை எப்படி போதான்?
அண்ணே மெதுவா பிக்கப் ஆக ஆரம்பிச்சிருக்கா அண்ணே.
ம்,
கொஞ்சம் கொஞ்சமா ஆளுங்க வராங்களாமா.
ஆளுங்க கம்மியாக வந்தால் கூட பரவாயில்லடா, தரம் மட்டும் குறைஞ்சிடவே கூடாது.
ம்,
உன் அண்ணங்கிட்ட சொல்லு, பொருள் சரியா இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி அனுப்பிடணும். தப்பான பொருளை மட்டும் கொடுத்துட்டேன்னு வையேன், அப்புறம் கடைசி வரைக்கும் அவங்க நம்ம கடைக்கு வராதது மட்டும் இல்லை, மற்றவங்களே வர விட மாட்டாங்க. அதனால தர விஷயத்துல ரொம்ப கராரா இருக்கணும், சரியா?
இத்தனை நாள் உங்ககிட்ட வேலை பார்த்து இது கூட கத்துக்கலன்னா எப்படிண்ணே?
ஆ ஆ. எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா?
எனக்கு வேண்டாம், தங்க நகையில எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இந்த மாதிரி சந்தியா ஏன் நடந்துக்க மாட்டேங்கிறா? நாம் எவ்வளோதான் அன்பா பக்கத்தில் போனாலும் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறதோட நிறுத்திக்கிறா. ஏன்? எனக்கு எவ்வளோ ஆசை இருக்குது தெரியுமா? நானும் சந்தியாவும் பைக்கில் ஊர் சுற்றணும், பாபநாசம் மலை மேலே ஏறணும், திருநெல்வேலிக்கு அல்வா சாப்பிட போகணும், பாலை பஸ் ஸ்டாண்டில் ரோஸ் மில்க் குடிக்கணும், வள்ளியூர் சுடலமாடன் திருவிழாக்கு போய் ராத்திரி எல்லாம் முழிச்சிருக்கணும். என்னென்னமோ தோணுது. ஆனால் இவ தான் நம்மளை அண்டவே விட மாட்டேங்கிறாளே.
தம்பி சோம்பு அப்படி இருக்கா?
ஆ, பொறி உருண்டெல்லாம் இல்லைண்ணே.
அண்ணே அவர் பொறி உருண்டை கேட்கல, சோம்பு அப்படி கேட்கறாரு.
ஓ, சோன் பப்படிங்களா?
ஆமாப்பா.
இந்தாங்க 60 ரூபாண்ணே.
எவ்வளோ?
என்னண்ணே கஸ்டமர் கிட்ட ரொம்ப கவனமா இருப்ப, நீ ஏன் இன்னைக்கு இப்படி கணா கண்ணிட்டு பேசுற?
ஒன்றும் இல்லடா.
அண்ணா அண்ணி கோமா கிளம்பி போயிருக்காங்கன்னு அதே உரு போட்டுட்டு இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். எல்லாம் சரியாயிடும்ண்ணே, விடுங்க அண்ணே.
டேய், வயசுக்கு தகுந்த மாதிரி பேசுடா.
ஆவுனா எல்லாரும் இதே சொல்லுங்க. வயசுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும்னா நான் பள்ளிக்கூடத்துக்கு போகணும். அதுக்கு வழி இல்லாம தானே நான் இந்த வேலைக்கு வந்தேன்.
உனக்கு படிப்பு மேல அவ்வளோ ஆசையாட சக்கரை?
ஆமாண்ணே,
அப்படின்னா இப்பே ஊருக்கு போய் படி. அதான் உங்க அண்ணன் சொந்தமாக கடை வச்சிட்டானே, அப்புறம் என்ன?
சொந்தமா கடை தான் வச்சிருக்கான். சொந்தமா முதல் போடலையேண்ணே, எல்லாமே கடன். இந்த கடன் கட்டி முடிக்கவே 2 வருஷம் ஆயிடும்ண்ணே.
அப்படின்னா நீ ஒன்று பண்ணு. நம்ம ஆதியும் பார்வதியும் வீட்டில் காலேஜுக்கு போகிற பசங்க, அவங்க வீட்டில் இருக்கும்போது நடு நடுவில் ஓடி போய் படிச்சுட்டு வந்துடு. அப்போ நான் கடையை பார்த்துக்கிறேன்.
அண்ணே, உன் அக்கறையெல்லாம் நல்லதானே இருக்கு. அண்ணா, நான் பள்ளிக்கூடத்துக்கு போயே பல வருஷம் ஆகுதுண்ணே. இதுக்கு நடுவில் எங்க இருந்துன்னா படிக்க?
சரிடா, நான் யோசிக்கிறேன். உன் படிப்புக்கு ஏதாச்சும் பண்ண முடியுமான்னு பார்ப்போம். ம் சரி, நீ வேலையை பாரு.
சரிண்ணே.
ம்.
எங்க செந்தில ஆதி யாரையும் காணோம்? ம்
செந்திலையா இன்னும் கடையில இருந்து வரல. ஆதி எங்கேயோ வெளியில போயிருக்காருமா.
ம்
அம்மா
ம் என்ன சரவணா, வீட்டுக்கு திரும்ப வந்திருக்க? நீ சந்தியா வீட்டுக்கு போயிருப்பேன்னு நான் நினைச்சேன். ம்
போகணும் தான் இருந்தம்மா. ஒரு ஆர்டரா டெலிவரி முடிச்சுட்டு வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இனிமே கிளம்பி போனால் அங்கே போய் சேர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகிடும். அதான் சந்தியாவுக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டேன்.
ம்
என்ன மயிலு, இன்றைக்கும் சப்பாத்தி தானா? ஏன் எப்போ இதே செய்கிறீங்க?
ஐயோ, இன்னைக்கு நான் சமைக்கல, அம்மா தான் சமைச்சாங்க.
ஆ ஆ
ஏண்டா நல்லா இல்லையா?
இல்லைம்மா, நல்லா இருக்கு.
ம்
வழக்கத்தை விட ரொம்ப சாஃப்டாக இருக்குமா.
ம்.
ஏம்மா, இந்த ஆதி என்னமோ கம்ப்யூட்டருக்கு படிக்கணும்னு சொல்கிறானே, அதை பேசாமல் படிக்க வச்சுட்டு போவோமே.
ம்
நீங்கள் ஏம்மா வேண்டாம்னு சொல்கிறீங்க?
என்னடா உன் பொண்டாட்டி தனியா சிபாரிசுக்கு வரா, நீ வேற வந்து கேக்குற? ஒருவேளை ஆதி பையன் உங்க ரெண்டு பேர்கிட்டயும் வந்து ஐஸ் வைக்கிறானா?
அதெல்லாம் இல்லைம்மா, நானாக தான் கேட்குறேன். படிப்பு விஷயம் தானே, சரி செஞ்சுட்டு போவானே நினச்சேன்.
சரவணா, நான் என்ன பணத்துக்கு பயந்து வேண்டான்னு சொல்லிட்டேன்னு நீ நினைச்சிட்டியா? 1,00,000 ரூபாய் நமக்கு அதிகமா இருந்தாலும் அதை கட்டி சேர்த்தரலாம். ஆனா ஆதியோட புத்தி எனக்கு நல்லா தெரியும்டா. அவன் மனசு ஒரு இடத்துல நிக்காது. இன்னைக்கு இது வேணும்பா, நாளைக்கு எனக்கு இது பிடிக்கல அதுதான் வேணும்பா. ஐயோ, அவனை நம்பி எந்த ஒரு விஷயத்திலையும் காலடி எடுத்து வச்சிடக்கூடாது.
ஆமாங்க ஐயா, அம்மா சொல்றது கரெக்ட் தான். நேத்து ஆதி தம்பி பூரி வேணும்னு சொல்லுச்சு, சுட்டு கொண்டு வந்து வச்சா பூரி வேணா பொங்கல் தான் வேணும்னு சொல்லிடுச்சு.
ம், வாய மூடிட்டு சும்மா கடை.
ம்.
நீங்கள் வேணான்னு சொன்னதும் அவன் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டாம்மா. பாவம், அவனோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் படிப்பாங்களா இருக்கும், இவன் மட்டும் ஏமாந்து போயிடுவான்ல.
இது என்னடா 5 ரூபாய் ஐசா ஏங்கிடுவான்னு நினைச்சு வாங்கி தர. லட்ச ரூபாய் படிப்பு இது. கேட்டதும் நம்ம அள்ளி கொடுத்துட கூடாது. ஒரு விஷயம் நிஜமாவே அவனுக்கு தேவைப்பட்டா அவனா வந்து திரும்ப திரும்ப கேப்பான். கேப்பானா இல்லையா? எங்கேயாவது ஒரு இடத்துல சின்ன ஒரு வேலை செஞ்சாச்சும் அவன் அதை நிறைவேத்துவான். அந்த வைராக்கியம் அவன் மனசுல வரட்டும். அதை விட்டுட்டு நாம எல்லாரும் சேர்ந்து அவனை தாங்கி புடிச்சா கஷ்டம்னா என்னன்னு தெரியாம போயிடும். அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் நீ யோசி. இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உனக்குன்னு ஒரு குடும்பம் வந்துருச்சு. பழைய மாதிரியே தாம் தூமன்னு செலவு பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. உன் குடும்பத்தையும் நீ கவனிக்கணும். அதுக்கு பணம் சேர்த்து வைக்கணும்.
பரவாயில்லம்மா, அதில் என்னம்மா இருக்கு?
அப்படியெல்லாம் சொல்லாத சரவணா. இது வரைக்கும் இந்த குடும்பத்தோட மூத்த புள்ளையா இருந்து என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாத்தையும் தவறாம நீ செஞ்சிருக்க. இன்னொன்னு, உன் தங்கச்சி பார்வதி இருக்கா, அவளுக்கு ஒரு கல்யாண காட்சின்னு வரும்போது ஒரு பெரிய செலவு இருக்கு. இன்னொரு பக்கம் வீட்டு செலவு ஒவ்வொரு நாளும் அதிகமாகிட்டே போகுது. அதனால நான் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இது வரைக்கும் வீட்டு செலவை நீ தான் பாத்துக்கிட்ட. செந்திலு அவனுக்கா ஏதாச்சும் தோணுச்சுன்னா குடுக்கறான். இனிமே அப்படி இல்லாம அவனும் மாசா மாசம் வீட்டு செலவுக்கு பணம் கொடுத்தே ஆகணும். அதுதானே நியாயம். நானே இதை செந்தில் கிட்ட சொல்றேன். அதனால ஆதி படிப்பு விஷயத்தை விட்டுட்டு ஆக வேண்டிய வேலையை பாரு. அதெல்லாம் நேரம் வரும்போது செஞ்சுப்போம். சாப்பிடுறா.
சரிம்மா.
என்னாச்சு அர்ச்சனா? ஏன் ஒரு மாதிரி இருக்க? முகம் வேற டல்லா இருக்கு.
எல்லாம் உங்களாலதான்.
என்னாலயா? நான் என்னடி பண்ண?
எல்லாருக்கும் முன்னாடி வழக்கம் போல அடிக்கிற மாதிரி சீன் போடுவீங்கன்னு நினைச்சா உண்மையிலேயே அடிக்கிறீங்க. எப்படி வலிச்சது தெரியுமா?
ஒரு ஃப்ளோல தெரியாம கைப்பட்டிருக்கோம் அர்ச்சனா. ரொம்ப வலிச்சிருச்சா? நான் அடிக்கும்போது கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ணா அன்னைக்கு சந்தேகம் வந்துட்டா சிக்கலாயிடும். அதனாலதான்.
யாருக்கு? சந்தியாவுக்கா? சான்ஸே இல்ல. அவ ரொம்ப நல்லவளா இருக்கா.
அவ மனசுல சந்தேகம் வராதது மட்டும் இல்ல, என்கிட்ட வந்து ஏன் இப்படி எல்லாம் பண்றாங்க, ஏன் பொண்ணுங்களெல்லாம் மதிக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு ஆறுதல் வேற சொல்றா. இதான் சரியான சமயம் நினைச்சு அத்தைய பத்தி அவகிட்ட பிட்டு பிட்டா போட்டு வச்சிருக்கேன்.
எங்க அம்மாவை பத்தி இல்லாதது பொல்லாதது சொன்னேன்னு என்கிட்டே சொல்றியா?
நான் அப்படி ஒன்னும் இல்லாத விஷயத்த பத்தி நான் சொல்லல, உங்க அம்மா பண்ணதை தான் நான் சொன்னேன். ரெண்டாவது, நான் எதுவுமே சொல்லல, சந்தியா அவளா புரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுறா. இந்த நேரத்தை விட்டுறாம அவ மனச கரைச்சாதான் அவளை வச்சு நிறைய காரியம் சாதிக்க முடியும்.
அண்ணிய வச்சு நீ என்ன காரியம் சாதிக்க போற? நான் இது வரைக்கும் பார்த்ததுல சொல்றேன், அவங்க ரொம்ப புத்திசாலித்தனமா இருக்காங்க.
அவ புத்திசாலினா அப்ப நாங்க என்ன முட்டாளா?
ஏய், நான் அப்படி சொன்னானா? நீ ஏன் உன் இஷ்டத்துக்கு ஒன்றும் பேசாத.
இஷ்டத்துக்கு நான் பேசலங்க, உங்க அம்மா தான் பேசுறாங்க. இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு எதுவுமே தெரியல.
அப்படியா? என்ன நடக்குது? சீக்கிரம் சொல்லு, தெரிஞ்சுக்கிறேன்.
இனிமே வீட்டு செலவுக்கு நாமளும் பணம் தரணுமா? உங்க அம்மா சொல்லிட்டு இருந்ததை நான் கேட்டேன்.
என்னது, நாம பணம் தரணுமா? ஏன் சரவண பணம் தர முடியாதுன்னு சொல்லிட்டானா?
அப்படி சொன்னா கூட பரவாயில்லையே, அவரு நான் தரேன்னு தான் சொல்றாரு. உங்க அம்மா தான் முன்ன மாதிரி இல்ல, இப்போ உனக்குன்னு ஒரு குடும்பம் வந்துருச்சு, நீயும் சேர்த்து வைக்கணும்னு சொல்லி அவர் மனச கரைச்சு விடுறாங்க.
இவங்களுக்கு ஏன் இந்த தேவையில்லாத வேலைலாம்?
எப்படியும் அத்தை உங்ககிட்ட பணம் தர சொல்லி கேப்பாங்க. என்ன மாற்றம் ஒரு பொய்ய சொல்லி சமாளிங்க. நான் சந்தியா மனச கரைச்சு சரவணன் மாமாவே தொடர்ந்து செலவு பண்ண வைக்கிறதுக்கு வழி பண்றேன்.
<laughs> சூப்பர் டி அர்ச்சனா, நீ தாண்டி என் பொண்டாட்டி.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லணும்.
என்ன?
உங்க தம்பி ஆதி ஏதோ கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிக்கணும்னு 1,00,000 ரூபாய் கேக்குறாரு. அத்தை ஏதோ வேண்டாம் தான் சொன்னாங்க. ஆனா நடக்கிறத பார்த்தா சரவணன் மாமா எப்படியும் பணம் கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட கேட்டா சல்லி பைசா இல்லைன்னு சொல்லிடுங்க.
<laughs> அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் விடு. நீ ஒருத்தன் இந்த வீட்டுல இருக்கும்போது எனக்கு என்ன கவலை சொல்லு?
கரண்டியும் கையுமா தெரியற ஒருத்தனுக்கு என்ன கட்டி கொடுக்க உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? அண்ணி, நீங்களும் அண்ணி என்னை ஏமாத்துனீங்க.
சந்தியா.